Hi friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சம் பாருங்க. ரூபாய் 1000 அசலுக்கு ஓராண்டுக்கு ரூபாய் 100 தனிவட்டியாக கொடுத்தால் அதன் வட்டி விகிதம் என்ன? என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரூபாய் 1000 அசலுக்கு, அப்போ அசல் பி எவ்வளோனா ரூபாய் 1000, ஓராண்டுக்கு ரூபாய் 100 தனி வட்டியாக கொடுத்தால் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ வந்து என் காலம் எவ்வளோனா ஒரு ஆண்டு. ரூபாய் 100 தனி வட்டியாக கொடுத்தால் தனி வட்டி வந்து ரூபாய் 100 எனில் அதன் வட்டி விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. வட்டி விகிதம் R தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா SI equal to PNR by 100. இதில் SI அதாவது தனி வட்டி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 100. அசல் பி எவ்வளோ? ரூபாய் 1000. என் காலம் வந்து ஒரு வருடம், ஓராண்டு, ஒரு வருடம். R வந்து தெரியாது, அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். பை 100. R மட்டும் இங்கே வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் நம்ம இங்கே கொண்டு வந்துடணும். கீழே இருக்க 100 இங்கே மேலே போயிடும். பாருங்க, 100 பெருக்கல் 100 பை இந்த 1000மும் இந்த 1ம் கீழே வந்துடும். இப்போ இந்த அடி கொடுத்தோம்னா இந்த ரெண்டு ஜீரோவும் இந்த ரெண்டு ஜீரோவும் அடி கொடுத்துரும். இந்த ஒரு ஜீரோவும் இந்த ஒரு ஜீரோ. இப்போ மீதி என்ன இருக்குது? 10. R equal to 10%.